ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை அம்மியிலே அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, மல்லி, கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அம்மியில் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நான் முரல் மீன் எடுத்திருக்கேன். முரல் மீன் நல்லா கீறி கீறி எடுத்திருக்கேன். அப்போ தான் மசாலா நல்லா உள்ளக்க இறங்கும். இப்போ அரைச்ச விழுதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நாங்கள் மீன் மசாலாலாம் சேர்க்க மாட்டோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ மீன்களோடு கலந்தாச்சு இந்த மசாலாவை. இப்போ தோசைக்கல்லில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ மீனை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துருச்சு. இப்போ சுவையான மீன் வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங்.